அனைவருக்கும் இனிய வணக்கம் மாணவர்களே. இன்று நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பிற்குரிய தேர்ட் டேர்மில் உள்ள செகண்ட் யூனிட்டில் உள்ள உரைநடை. உரைநடையில் வந்து பசிப்பினி போக்கிய பாவை. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சந்தேகம் ஏதாவது இருந்தால் கமெண்டில் வந்து தெரிவிக்கலாம். பசிப்பினி போக்கிய பாவை. பசிப்பினி போக்கிய பாவை அப்படின்னு நம்ம சொல்ல வந்தோம்னா மணிமேகலை தான் வந்து பசிப்பினி போக்கிய பாவை. இரட்டை இலக்கியங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம எதை சொல்கிறோம்? சிலப்பதிகாரம், மணிமேகலை. சிலப்பதிகாரத்தோடைய தொடர்பு தான் வந்து தொடர்ச்சி தான் வந்து மணிமேகலை. மணிமேகலை யாருன்னா வந்து கோவலன் மாதவிக்கு பிறந்தவங்க தான் வந்து மணிமேகலை. மணிமேகலையை வந்து பசிப்பினி போக்கிய பாவை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க கையில் அச்சய பாத்திரம், அதை வந்து நம்ம இங்கே பாடத்தில் வந்து பார்க்கலாம். இந்த பசிப்பினி போக்கிய பாவை அப்படின்ற கதையை வந்து நமக்கு ஒரு நாடகமாக வந்து கொடுத்துருக்காங்க. மணிமேகலையில் இடம்பெற்றுள்ள கதையில் ஒரு பகுதியை தான் இங்கே நமக்கு பாடமாக வந்து கொடுத்துருக்காங்க. உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களுக்கு இன்றியமையாதது எது? உணவு. உலக உயிர்கள் அனைத்து வாழ்நாள் முழுவதும் உணவு தேடியே அலைகின்றன. ஏன்னா உணவு தான் வந்து உயிர்களுக்கு ஆதாரம். பசின்னு ஒன்று இல்லைன்னா மனிதன் வந்து உழைக்க வேண்டிய அவசியமே இல்லை, சரியா? அந்த பசி தான் வந்து மனிதனை வந்து மேலும் மேலும் வந்து தன்னுடைய திறமையை வளர்த்துறதுக்கு மிகப்பெரிய ஆதாரமாக அமைகிறது. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் செகத்தினே அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னவர் பாரதியார். பசித்திருக்கும் ஒருவனுக்கு உணவு அளிப்பது உயிர் கொடுப்பதற்கு இணையாது அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து மணிமேகலை. அதுதான் சிறந்த அறம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாடக பங்கில் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். காட்சி 1ல் இது இடம் எங்கே நடக்குன்னா மணிப்பள்ள தீவில். யார் யார் கதை மாந்தர்கள்லாம் மணிமேகலை, தீவதிலகை. மணிமேகலையை வந்து மணிமேகலா தெய்வம் வந்து மணிப்பள்ள தீவுக்கு வந்து அழைத்து செல்லுது. அங்கே யார் அவங்க மணிமேகலை வந்து பார்க்குறாங்கன்னா தீவதிலகை. தீவதிலகை வந்து மணிமேகலையிட வந்து கேட்குறாங்க, நீங்கள் யார் எப்படி வந்தீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி வந்து மணிமேகலா தெய்வம் தான் என்னை வந்து இங்கே கொண்டு வந்து விட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது மணிமேகலா தெய்வம் வந்து இங்கே கூட்டிகிட்டு வராங்கன்னா அவங்க பெருமை மிக்கலாக மட்டும்தான் இங்கே வந்து இருக்க முடியும். நான் வந்து யாருன்னு சொல்லி உங்களுக்கு விளக்குன்னா வந்து நான் வந்து இங்கே உள்ள புத்த பீடிகையை வந்து பாதுகாக்கிறதா என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு தீபதிலகை வந்து மணிமேகலையிடம் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு பொய்கை வந்து ஓடுது. அந்த பொய்கையை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இந்த பொய்கைக்கு வந்து கோமுகி அப்படின்ட்டு வந்து பெயர். கோ என்றால் பசு, முகி என்றால் முகம். பசுவின் முகம் போன்று அமைந்திருப்பதால் தான் வந்து இப்பொய்கையை வந்து கோமுகி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மணிமேகலா தீவு, மணிப்பல்லவ தீவுடைய அழகை வந்து இதில் வந்து வர்ணிக்கிறாங்க. எப்படி இருக்குன்னா எங்கே பார்த்தாலும் வெண்மன குன்றுகள், பூத்து குலுங்கும் செடி கொடிகள், அடுத்து வந்து அடர்ந்த மரங்கள், பொய்கைகள், மனதை மயக்கும் பொய்கைகள்லாம் காணப்படுது. அடுத்து என்ன நடக்குதுன்னா வந்து இந்த பொய்கைக்கு வந்து ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா வைகாசி திங்கள் முழு நிலவு நாளில் இப்பொய்கையின் மேலே வந்து ஒரு அச்சய பாத்திரம் வந்து மிதந்து வரும். அதுக்கு பேர் வந்து அமுத சுரப்பி. இதுக்கு முன்னாடி அது ஆபுத்திரன் கையில் வந்து இருந்துச்சு. உடனே மணிமேகலை கேட்குறாங்க தீவதிலகிட, அமுத சுரப்பினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாத்திரத்தில் இட்ட உணவு வந்து எடுக்க எடுக்க குறையாமல் வந்து கொண்டே இருக்கும், அதுதான் இதோடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அன்னைக்கு தான் வந்து வைகாசி முழு நிலவு பொய்கையின் மேலே வந்து அப்பாத்திரம் தோன்றுது. மணிமேகலை என்ன பண்ணுறாங்க, அதை வழங்கி கையில் வந்து எடுக்கிறாங்க. உடனே வந்து தீவதிலகை சொல்கிறாங்க, இனிமே வந்து இவ்வுலக உயிர்களுக்கு பசி இல்லாமல் போக்கும்படி உணவு வழங்கி உயர் பெறுவாயாக அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துறாங்க. தீவதிலகையிடமிருந்து மணிமேகலை வந்து விடைபெற்று ஆதிரையிடம் வந்து உணவு பெற செல்கிறாங்க. எங்கே? பூம்புகாருக்கு போகிறாங்க. அங்கே வந்து ஆதிரையனோட இல்லம் காட்சி 2ல் கதை மாந்தர்கள் யார் யார் இருக்காங்கன்னா ஆதிரை, மணிமேகலை. ஆதிரையோட வீட்டில் வாயிலில் போய் மணிமேகலை வந்து அமுத சுரப்பிட நிற்கிறாங்க. அப்புறம் வந்து ஆதிரை வந்து கேட்குறாங்க, நீங்கள் யாருன்னு கேட்கும்போது கோவலன் மாதவியோட மகள் நான், இந்த பாத்திரத்தில் வந்து உங்கள்கிட்ட வந்து உணவு பெற வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதனால் இந்த பாத்திரத்தில் வந்து உணவு பெற வந்தீங்கன்னு கேட்கும்போது அந்த பாத்திரத்தோடைய சிறப்பை ஃபுல்லாக வந்து மணிமேகலை வந்து எடுத்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி மணிமேகலை வந்து மணிப்பள்ள தீவில் பெற்ற அமுத சுரப்பியோட வரலாற்றை பற்றி சொல்கிறாங்க. உடனே ஆதிரை வந்து அந்த வரலாறை வந்து ஆச்சரியமாக வியப்பாக வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நான் உடனே வந்து இந்த பாத்திரத்தில் வந்து அச்சய பாத்திரத்தில் வந்து உணவினை வந்து இடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே மணிமேகலையும் வந்து சரின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னா வந்து அன்பிற்குரிய ஆதிரை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மணிமேகலை வந்து அந்த பாத்திரத்தில் வந்து அச்சய பாத்திரத்தில் வந்து அதாவது உணவை வந்து வாங்கினதுக்கப்புறம் வந்து உணவு கொடுத்தவர்கள் தான் வந்து உயிர் கொடுத்தவர்கள் அப்படின்னு சொல்லுறத வந்து நான் உணர்ந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து சொல்கிறாங்க. இந்த பாத்திரத்தில் இருக்கும் உணவை வந்து பசியால் வாடும் மக்கள் எல்லாருக்கும் வந்து நான் வழங்க போகிறேன். அதனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பாத்திரத்தில் வந்து இந்த அச்சய பாத்திரத்தில் வந்து நீங்கள் உணவு இடணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆதிரையும் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய பாக்கியம் வந்து ஆதிரைக்கு வந்து கிடைக்கும்போது அவங்களும் வந்து அதை சரின்னு ஏற்றுக்கிட்டாங்க. அந்த பாத்திரத்தோடைய மகிமையும் அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம உணவிடும்போது இதனால் வந்து எத்தனை பேர் வந்து நன்மை அடைவாங்க அப்படின்றத ஆதிரையை வந்து உணர்ந்ததுனால மணிமேகலை இட்ட அந்த பாத்திரத்தை காமிச்ச பாத்திரத்தில் அவங்களும் வந்து அதாவது இது உணவு அளிக்கிறதுக்காக வந்து அவங்களும் வந்து ஒத்துக்கிட்டாங்க. உடனே ஆதிரை என்ன பண்ணுறாங்கன்னா மணிமேகலை வந்து வாழ்த்துறாங்க. உங்களுடைய அறம் வந்து செழிக்கட்டும், மக்களுடைய பசி நோய் வந்து ஒழியட்டும், இதோ இப்பொழுதே அமுத சுரப்பில் நான் உணவை இடுகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா வந்து அந்த மாதிரி உணவிடுறதுனால எத்தனை மக்கள் பயன்பெறுவாங்க அப்படின்றத ஆதிரையை வந்து அறிஞ்சிருந்தாங்க. உடனே ஆதிரை என்ன பண்ணுறாங்கன்னா அமுத சுரப்பில் வந்து உணவை இடுறாங்க. மணிமேகலை அமுத சுரப்பியை கொண்டு என்ன பண்ணுறாங்கன்னா என்ன செய்யலான்னு முடிவு பண்ணுறாங்கன்னா, உடல் குறையுள்ளோர், அதாவது நம்ம உடல் ஊனமுற்றோன்னு சொல்லுவாங்க, உடல் குறையுள்ளோர், அப்புறம் பிணியாளர், பிணியாளர்னா வந்து நோயுற்றவங்க, அதுக்கப்புறம் ஆதரவு அற்றோர், ஆதரவு இல்லாத இவங்களுக்கெல்லாம் வந்து உணவு அளிக்கின்றார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பாத்திரத்தை எடுத்துட்டு பூம்புகாரில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று அங்கே உள்ளவங்களுக்கு வந்து உணவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதில் வந்து காட்சி 3, இடம் வந்து அரண்மனை, கதை மாந்தர்கள் யார் யாருன்னா சிறை காவலர்கள், மன்னர், மணிமேகலை. உடனே சிறை காவலர்கள்ட்ட வந்து அவங்க வணக்கம் சொல்கிறாங்க.
இன்று காலை நம் சிறைக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மன்னர்கிட்ட போய் சிறை காவலர்கள் வந்து சொல்கிறாங்க, நம்ம சிறைச்சாலைக்கு இன்றைக்கி ஒரு பெண் வந்தால் அவள் கையில் ஒரு சிறிய பாத்திரம் வந்து இருந்தது. அந்த சிறிய பாத்திரத்தில் இருந்த உணவு வந்து அல்ல அல்ல குறையவே இல்லை, சிறையில் உள்ள அனைவர்களுக்குமே வந்து உணவு வழங்கினாள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அந்த பாத்திரத்தோடைய உணவு குறையவே இல்லைன்னு சொல்லி சொல்கிறாங்க. மன்னர் உடனே என்ன பண்ணுறாருன்னா, சிறிய பாத்திரத்தில் உணவு குறையலையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஆச்சரியப்படுறாரு. உடனே அந்த பெண்ணை அழைத்துட்டு வா அப்படின்னு சொல்லிக்கிற சிறை காவலரும் வந்து மணிமேகலையை வந்து மன்னர் முன்னாடி வந்து அழைச்சிட்டு வராங்க. உடனே மணிமேகலை வந்து மன்னரை வந்து வணங்குறா. உடனே மன்னர் கேட்குறாரு, பெண்ணே நீ யார்? உன்னுடைய உணவு வந்து உள்ள பாத்திரம் வந்து அல்ல அல்ல குறையாமல் பாத்திரத்தோட பெயர் என்ன? உனக்கு எப்படி இது கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே மணிமேகலை என்ன பண்ணுறாங்கன்னா, அமுத சுரபி கிடைத்த வரலாறை ஃபுல்லாக வந்து சொல்கிறாங்க. உடனே மன்னர் வந்து மிகுந்த மகிழ்ச்சியுடன் மாதவம் செய்தவனியே, இந்த உலக மக்களின் பசிப்பினி தீர்க்கும் பாங்குடைய அறத்தை செய்கின்றாய் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வாழ்த்துறாங்க. உனக்கு ஏதாவது உதவினா வந்து நீ என்கிட்ட வந்து கேட்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே மணிமேகலை என்ன சொல்கிறாங்கன்னா, அன்பால் ஆட்சி செய்யும் அரசே, சிறைச்சாலையில் வந்து தண்டனை பெற்றுள்ளவங்கள் திருந்தி வாழ வழி காண வேண்டும். அதாவது சிறை கோட்டம் அறக்கோட்டமாக மாற வேண்டும் அப்படின்றத, அதான் அறம் அப்படின்னா உண்மை. ஏன்னா தவறு செய்தவங்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவாங்க, தண்டனை அளிப்பதற்காக சிறையில் வந்து அடைப்பாங்க. அப்போ அவங்க திருந்துறதுக்கு வந்து நம்ம வழிவகைகளை வந்து செய்யணும். அப்போ அந்த சிறை அப்படின்றது வந்து அறக்கோட்டமாக மாறணும், அவங்க வந்து நல்லவர்களாக மாறணும். அதற்கு என்ன வழியோ நீங்கள் வந்து அதை எங்களுக்கு வந்து செஞ்சு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மணிமேகலை வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து மன்னரும் என்ன சொல்கிறாருன்னா, சரிம்மா, அப்போ வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணலாம், அந்த சிறை கோட்டத்தை வந்து நம்ம அறக்கோட்டமாக மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது மணிமேகலை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்னென்ன பண்ணால் வந்து அந்த சிறைச்சாலை வந்து அறக்கோட்டமாக மாறும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, எவை தீமை எவை நன்மை அப்படின்றதெல்லாம் வந்து தக்க அறிஞர்களை கொண்டு சிறையில் உள்ளவங்களுக்கு வந்து எடுத்து கூறணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து எது நன்மை தீமைன்னு தெரியாமல் தான் தவறு செய்து வந்து சிறைச்சாலையில் வந்து இருக்காங்க. அப்படின்றப்ப அவங்ககிட்ட வந்து எது நன்மை எவை தீமை அப்படின்றத தக்க அறிஞர்களை கொண்டு சிறையில் உள்ளவர்களுக்கு எடுத்து கூறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்களுக்கு பெற்றோரை மதித்தல், முதியோரை பேணல், பெற்றோரை வந்து எப்படி மதிக்கணும், முதியோர்களை அதாவது பெரியவர்களை எப்படி பேணல்னா பாதுகாக்க வேணும், உறவினர்களை அரவணைத்தல், உறவினர்களை எந்த அளவுக்கு முக்கியம்னு உணர்ந்து அவர்களை வந்து அரவணைத்து பாதுகாத்து செல்றது எப்படி அப்படின்றதை வலியுறுத்தும் அறநெறி கல்வியை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை வந்து மணிமேகலை வந்து அரசர்கிட்ட வந்து வைக்கிறாங்க. உடனே மன்னர் என்ன சொல்கிறான்னா, நல்லறம் புரியும் நங்கையே, நங்கைனா வந்து மங்கை, உன் வேண்டுகோள் அனைத்தையும் நடைமுறைப்படுத்த ஆணையிடுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் நீ வாழ்க, உன் அறம் வளர்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மணிமேகலை என்ன பண்ணுறாங்கன்னா, மன்னர்கிட்ட வந்து நன்றி சொல்லி விடைபெற்று செல்கிறாங்க. அதாவது ஒரு சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுறதுக்காக மணிமேகலை மன்னருக்கே வந்து போதிக்கிறாங்க. அதாவது தன்னுடைய இதங்களை வந்து எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செஞ்சால் இந்த சிறை கோட்டம் வந்து அறக்கோட்டமாக மாறும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து எடுத்து சொல்கிறாங்க. மன்னரும் வந்து சரின்னு சொல்லிட்டார். இதுதாம்மா இந்த கதை. அதாவது பசிப்பினி போக்கிய பாவை.
இந்த பசியை வந்து எல்லாராலையும் போக்க முடியாது. ஆனால் இங்கே மிகப்பெரிய பாக்கியம் வந்து யாருக்கு கிடச்சிச்சு? மணிமேகலை கிடச்சிது. எப்படிப்பட்ட பாக்கியம்? அதாவது உலகில் உள்ள உயிர்களுடைய பசியை போக்குகின்ற பாக்கியம் வந்து மணிமேகலைக்கு கிடச்சிது. எப்படி கிடச்சிது? எதனால் கிடச்சிது? அதாவது தீவதிலகை அப்படின்றவங்க மூலமாக மணிப்பல்லவ தீவுக்கு செல்லும்போது அங்கே தான் வந்து அந்த அட்சய பாத்திரம் வந்து கிடைக்கிது. அதை எடுத்துகிட்டு வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு அந்த அட்சய பாத்திரம் எங்கே கிடச்சிச்சு? மணிப்பல்லவ தீவில் கிடச்சிச்சு. அங்கே யாரை பார்க்குறாங்க? அவங்க தீவதிலகையை வந்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அட்சய பாத்திரம் வாங்கிட்டு வந்து அவங்க முதன் முதல்ல யாரிடம் வந்து பிச்சை கேட்பதற்காக, அதாவது வேண்டுறதுக்காக வந்து வர்றாங்க. அட்சய பாத்திரத்தில் வந்து இடுறதுக்காக யார்கிட்ட வந்து அமுத சுரப்பி யாருக்கிட்ட வர்றாங்க? அதாவது ஆதிரையிடம் தான் வந்து வர்றாங்க. ஆதிரை வந்து எங்கே இருக்காங்கன்னா வந்து உணவு பெறுவதற்காக எங்கே வர்றாங்க? பூம்புகார் வர்றாங்க. அங்கே ஆதிரையிட்ட தான் வந்து முதன் முதல்ல வந்து உணவை வந்து அந்த பாத்திரம் அட்சய பாத்திரத்தில் வந்து வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் என்ன நடக்குது? அங்கே உள்ள மக்களுக்கு வந்து பசியை வந்து போக்குறாங்க. அது எப்படிப்பட்ட மக்கள்? உடல் குறையுள்ளோர், பிணியாளர், ஆதரவு வச்சு அவங்களுக்கெல்லாம் அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க? பூம்புகாருக்கு வராங்க. பூம்புகாருக்கு வந்து சிறையில் உள்ள மனிதர்களுக்கெல்லாம் வந்து உணவு வந்து வழங்குறாங்க. இதை வந்து சிறை காவலர் வந்து மன்னரிடம் போய் சொல்கிறாரு. மன்னர் கூப்பிட்டு யாருமான்னு யோசிக்கும் போது மணிமேகலை வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, மணிமேகலை வந்து இந்த மாதிரி சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து மன்னர் கேட்குறாரு, எந்த மாதிரிமா பண்ணலாம்னு சொல்லுவாங்க. அவ கேட்கும்போது இந்த மாதிரி எது நன்மை தீமை அப்படின்றத அறிஞர்களை வச்சு எடுத்து கூற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்களை மதித்தல், முதியவர்களை பேணல், உறவினர்களை அரவணைத்தல்ன்ற விஷயத்தெல்லாம் வந்து அந்த அறநெறி கல்வியை வந்து அவங்களுக்கு அளிக்கணும் அப்படின்ட்டு மன்னர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. மன்னரும் சரின்னு சொல்கிறாரு. அவங்களும் நன்றி சொல்லி விடைபெற. இதுதாம்மா பாவை, பசிப்பினி போக்கிய பாவை அப்படின்ற உரைநடையில் உள்ள கதை. ஓகேவாம்மா?